வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தினமும் சிறிதளவு நெல்லிக்காய் அல்லது நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உடலில் அனைத்து சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போடு இயங்குவதற்கு நெல்லிக்காய் ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் நமக்கு கொடுத்து நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்தி புதுசாக எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காயில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவமைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்கு. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து வந்து சாப்பிடணும். நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலை வேளையில் அருந்துபவர்களுக்கு விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையை நெல்லிக்காய் ஜூஸ் தலைமுடிக்கு கொடுக்கும். பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாம் தலைமுடியில் வந்து ஏற்பட்டிருந்தாலும் அந்த பிரச்சனையை நெல்லிக்காய் ஜூஸ் நீக்கிடும். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சியை நெல்லிக்காய் ஜூஸ் இயல்பாகவே தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் மிக விரைவில் உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்படும், ஏற்படாமல் தடுக்கவும் படும். ஸோ தலைமுடி அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய அந்த கூந்தல் அமைப்பை நம்ம பெற்றுக்கொண்டு அதை முறையாக பராமரித்துக் கொள்வதற்கு தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸையும் நெல்லிக்காயும் எடுத்துக்கலாம். உடல் எடை ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் வேகமாக குறையிறதுக்கு நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸை எடுத்துக்கலாம். அனைவருமே தங்களுடைய வயது மற்றும் உயரத்திற்கு ஏற்ப உடல் எடை வந்து இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதுதான் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. ஸோ உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்து அதிகம் இருக்குது. தினமும் காலையில் 20லேருந்து 30 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை தடுத்து உடல் எடையை குறைக்குது. மேலும் ஏற்கனவே உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிக கொழுப்புகளையும் கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி உடல் எடையை வந்து குறைக்கிறது. ஸோ நீங்கள் வந்து டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காயெல்லாம் எடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா தேவையில்லாத கொழுப்புகள்லாம் உங்களுக்கு ஆற்றலாக மாற்றப்பட்டு உங்களுடைய உடல் எடையை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குறைத்து கொடுக்கும். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் முதல் இளைஞர்கள் ஆரம்பித்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் சாப்பிடணும். மேலை நாடுகளில் நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகளில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற அந்த செல்களினுடைய செயல்பாடு வெகுவாக குறைஞ்சிருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாகவே இருக்கு. மேலும் ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் அருந்து கொடுக்கும்போது அவர்களினுடைய எலும்புகள் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம் இதெல்லாம் வெகுவாக குறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ வயசானதுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த விதமான பேலன்ஸும் தடுமாறாமல் எலும்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, கீழே விழுந்துட்டா கூட எலும்புகள் ஃப்ராக்சர் ஆகாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸும் எடுத்துக்கலாம். அப்போ தான் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை மேற்கொள்ளும் போது எதிர்காலத்தில் கண்புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்குது. கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்கள் இருக்கக்கூடிய கருவிழி திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குறைக்கும். ஸோ உங்களுடைய அந்த ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண் பார்வை திறன் மங்குதல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் சரி பண்ணி இந்த விட்டமின் ஏ சத்தை பெற்று கண் பார்வை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கு இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஆகாமல் பாதுகாத்துக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸும் எடுத்துக்கலாம். மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிலிருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகுதா இல்லையான்றதை நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அதுக்கு நம்ம ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். அப்படி சாப்பிடும் போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது சிறந்த மன ஒருமைப்பாடு நமக்கு ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தியெல்லாம் அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய்கள், அந்த மரபியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறையப்படும். அதனால் வயதானவர்களுக்கான நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸையும் அவங்களுக்கு கொடுக்கலாம். மேலும் மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு தடுத்து மூளை செயல்திறனை சிறப்பாக பாதுகாக்கும். சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக குணப்படுத்தும். காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள்லாம் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனைகள்லாம் குறைந்து சீராக சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜூஸ் அழித்து அதை உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியை வந்து நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு வந்து செய்யுது. அதனால் சுவாசம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டுடலாம். ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்றது ஒரு ப்ராப்ளம். அது என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள், ரத்த நாளங்களில் அதிக கொழுப்பு படிஞ்சு அந்த கொழுப்பு படிவால் ரத்த நாளங்களில் சுலபமாக ரத்த ஓட்டம் செல்வதை குறைச்சு இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை தான் ஆர்த்திரோக்ளிரோசிஸ். ஸோ நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஆர்த்திரோக்ளிரோசிஸ் பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள், பெக்டின் அப்படின்ற அந்த கரையக்கூடிய நார்ச்சத்து வேதிப்பொருளாக இருக்குது. இது நமது உடலில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை கரைத்து வெளியேற்றும். மேலும் கெட்ட கொலஸ்ட்ரால்கள் படிவதையும் முன்னாடியே தடுக்கும். இதனால் ரத்த நாளங்களும் நரம்புகளும் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்துக்கு செல்லும் போது இதய துடிப்பும் வந்து சீராக இருக்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக, ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் 50 மில்லி அளவு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மை நீங்கும், சருமம் பளபளப்பு தன்மை கூடும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் முகப்பரு ஏற்படாமல் தடுக்கிறதோடு தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தை நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் அப்படின்ற அந்த தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக செயல்படுது. So skin disease, skin cancers இந்த மாதிரி எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்கும் அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கிறதுக்கும் நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த கோளாறுகள் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதிக நேரம் கண் விழிக்கிறது, நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய, நீர்சத்து குறைவாக இருக்கக்கூடிய, மாவுச்சத்து மட்டும் அதிகமாக இருக்கக்கூடிய நான்வெஜ் ஃபுட்ஸ், இந்த மாமிச உணவுகளை அதிகம் சாப்பிடுவது, உடல் உஷ்ணம் போன்ற காரணங்களால் பலருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை மற்றும் செரிமான கோளாறுகள் ஏற்படுகின்றன. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் பருகி வருபவர்களுக்கு குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அனைத்தும் வெளியேறிடும், வாயு தொல்லை நீங்கிடும். உடல் அதிக உஷ்ணம் அடைவதை நெல்லிக்காய் ஜூஸ் தடுத்து மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய சுரப்பை சரி பண்ணி அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதை நெல்லிக்காய் ஜூஸ் முற்றிலுமாக தடுக்கும். இதனால் சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாக செரிமானமாவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம உணவுகளை சாப்பிடுவோம். உணவுகள் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமானதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், அசிடிட்டி பிரச்சனை, இது மாதிரி எதுவுமே இல்லாமல் இயல்பான அளவில் வெளியேற்றப்படும். செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் சிறந்த பங்களிப்பு செய்யும். ஸோ தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.